சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசம். ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையும் ஒரு அச்சம் தருகின்ற சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இருக்கின்றது. கட்ட பஞ்சாயத்துகள், ரவுடிசம், அதே போன்று ஆள் கடத்தல்கள், விதிமீறல்கள், அத்துமீறல்கள், அநியாயங்கள் அத்தனையுமே வந்து சர்வசாதாரணமாகிவிட்டது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாகிவிட்ட நிலையிலே இன்றைக்கு மக்களை பொறுத்தவரை ஒரு ஒப்பீடு செய்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடி அரசு, புரட்சியாளர் அரசு, இந்த காலங்களில் tamilnadu எப்படி இருந்தது, அதே போன்று இப்போது இந்த விடியாத ஆட்சியிலே tamilnadu எப்படி இருந்தது என்பதை ஒப்பீடு பார்க்கின்றார்கள். அந்த ஒரு அடிப்படையில் இன்றைக்கு ஒப்பீடு செய்யும் போது கண்டிப்பாக வந்து வாக்காளர் மத்தியிலே இன்றைக்குள்ள ஒரு மனநிலை பொறுத்தவரை திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கையாக, திமுகவுக்கு இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த காலத்திலும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அதற்கு ஒரு அடிப்படையாக ஒரு எச்சரிக்கையாகவும், அதே நேரத்தில் வந்து பாராளுமன்றத்திலே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுடைய நலன் காப்பதற்கு ஏற்ற வகையில், குறிப்பாக நம்முடைய பொதுச்செயலாளர் அவர்கள் அறிவித்தபடி தமிழர் உரிமை காப்பு மீட்போம், tamilnadu காப்போம் என்ற வகையிலே பல்வேறு உரிமைகள் எல்லாம் கடந்த காலங்களிலே, அதாவது இந்த முப்பத்தி மூன்று மாதத்துக்கு மேலாகிவிட்ட நிலையிலே வந்து தாரை வார்க்கப்பட்டது. பதினேழு வருஷம் ஆட்சியில இருந்து மத்தியிலே ஒரு புரோஜனம் நன்மை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடையாது. ஆனால் அது போன்ற ஒரு நிலையில் இன்றைக்கு அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கடமை என்ற வகையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதை உணர்ந்து இன்றைக்கு எங்களுக்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே ராயபுரம் மனோ அவர்கள் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக கழகத்தின் சார்பில் தோழமை கட்சி ஆதரவோடு இன்றைக்கு களம் காண்கின்றார்கள். அவர் மகத்தான வெற்றியை வருகின்ற பாராளுமன்றத்தில் நிச்சயம் பெறுவார் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், பாஜகவோட அதிமுக வந்து கள்ள உறவுல இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணினா வலுவா இருந்தாங்க, இப்ப தேர்தல் நாடகம் போடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அதாவது இப்போ திமுக பொறுத்தவரை ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீங்க ஏற்கனவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் போய் பிரைம் மினிஸ்டர் பார்த்தாரு. கட்சியில் அவங்க கட்சியில் எவ்வளோ சீனியர்ஸ் இருக்காங்க, ஏன் துரைமுருகன் இல்லையா, அவருக்கு ஆங்கிலம் தெரியாதா? அதே போல் பிடிஆர் இருக்காரு, அவருக்கு ஆங்கிலம் தெரியாதா? ஆங்கிலம் தெரிந்த சில அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த சீனியர் அமைச்சர்களை, ஒரு மூத்த அமைச்சர்களை பிரைம் மினிஸ்டர் பார்க்க அனுப்பாம ஏன் வந்து உதயநிதி அனுப்பணும்? அங்கதான் டவுட்டு. உதயநிதி ஏன் அனுப்பிச்சாங்கன்னா, போயிட்டு சொல்லிட்டு வாப்பா, எப்போதும் உங்களுக்கு நாங்கள் தான் ஆதரவு தருவோம், சும்மா மேலுக்குனாலும் நாங்கள் சண்டை சண்டை போட்டுக்கிற மாதிரி இருப்போம், அதெல்லாம் சண்டைலாம் கிடையாது, திட்டினா கூட அதை பொருட்படுத்தாதீங்க, ஆனால் உங்களோட எப்போதுமே நாங்கள் அந்த உறவை நாங்கள் வச்சிட்டு இருப்போம் சொல்லி அதை சொல்லிட்டு வரதான் அவர் போனார். வேற எதுக்கு போனார்? ஒன் டு ஒன்னு, ஒன் டு ஒன், அதாவது வந்து உதயநிதியும் உதயநிதியும் அதே போல் பிரைம் மினிஸ்டரும் மீட் பண்ணுறாங்கன்னா அவங்க கட்சியில் சீனியர்ஸ் இல்லையா? அப்போ ஒரு சஸ்பெஷன், ஒரு சந்தேகம் வந்து மக்கள் மத்தியில் வருது. அப்போ கள்ள உறவுன்றதை இவங்க வந்து எழுதி வச்சுட்டாங்க. எழுதப்படாத ஒப்பந்தமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு நாங்கள் என்னைக்கும் ஆதரவு தருவோம், நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாத சொல்லி சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை மாநிலத்தோட நலன் அந்த சார்ந்த விஷயங்கள் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு. மற்றபடி மாநிலத்துக்கு எதிரான விஷயங்களை எது எவ்வளோ விஷயங்களில் அதற்கு எதிராக குரல் கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு வந்து அந்த கள்ள ஒரு வைத்திருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது எந்த காலத்திலையும்.
திமுகவை விமர்சிக்கக்கூடிய AIADMK
Sir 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 Jayakumar sir, AIADMK வேட்பாளரோட வேட்பு மனுவை நிறுத்தி வச்சுட்டு பின்ன வந்து ஏற்கப்பட்டதா வந்து தேர்தல் அலுவலர் சொன்னாரு. இதுக்கு நடுவில் யாரும் சேகர் பாபுவோட சூழ்ச்சியா இருக்குமா?
இல்லை இல்லை பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவே சூழ்ச்சி தானே. திமுக மட்டும் இல்லை, டாப் டு பாட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி செய்கிறதா அது. முதல்ல என்ன பண்ணாங்க, மனு தாக்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு இடையூறு விளைவிச்சு, ஒரு குழப்பம் விளைவிச்சு, ஒரு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போடலான்ற மாதிரி ஒரு எண்ணம் வச்சாங்க. ஆனால் அதில் குப்புற கவுந்துட்டாங்க, அதில் எடுபடல. கரெக்டாக வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பண்ணார். இன்னைக்கு வேண்டுமென்ற என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு உள்நோக்கத்தோட இன்னைக்கு வந்து அவருடைய மனு எப்போ கேஸ் வந்து டிஸ்போசல் ஆயிடுச்சு. அந்த கேஸை கொண்டு வந்து இப்போ வந்து போய் இன்னைக்கு அது வந்து அதை ஏன் எழுதலைன்னா, கேஸ் ஒரு டிஸ்போசலான கேஸை எப்படி எழுத முடியும்? ஒரு பெண்டிங் கேஸு, பெண்டிங் எஃப்ஐஆர் இருக்கிறது தான் எழுத முடியும். ஒரு டிஸ்போசலான கேஸை போய் எந்த காலத்துல எதுவும் அதுவும் கேட்காது. ஒரு கேட்காத ஒரு காலத்தில் வேண்டுமென்ற. ஆனால் ஒரு ஒரு விஷயம் நல்லா பண்ணிட்டாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் நாங்கள் பிர பிரபலமாயிட்டோம், tamilnadu முழுவதும் பிரபலமாயிட்டோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நல்லா பிரபலப்படுத்தி விட்டாங்க. அது நல்லா விளம்பரப்படுத்துகிறாங்க எங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
தென் chennai யில வேட்பாளர்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில கை கொடுத்துக்கிறாங்க, பரஸ்பரம் நட்பு அந்த மாதிரியான ஒரு இது பார்க்கிறோம். ஆனா வட chennai யில வந்து வேட்பு மனும் போதே ஒரு பதட்டமான சூழல் நிலவுது. இன்னைக்கு பரிசீலனைக்கு போகவும் பதட்டமான சூழல் நிலவுது.
இல்லை, அதாவது இப்போ அதாவது அதிமுக பொறுத்தவரை சரி பண்பாடு உள்ள கட்சி தான்.
தேர்தல் நடக்கக்கூடிய சூழல்ல.
திமுகவுக்கு முதல்ல பண்பாடு இல்லை. அந்த பண்பாடுன்னா என்ன பாடுன்னு போய் கேளுங்க நீங்கள், சரிதானே? அவங்க சொல்லுவாங்க அதை, பண்பாடுனா என்னன்றத. அதனால் பண்பாடு எப்போதுமே காப்பாற்றுறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. வேற கேள்வி இல்லை. இல்லை வரவேற்பு எப்படின்னா இருக்கு உங்களுக்கு?
சார், திமுகக்கு காங்கிரஸ் தலைமையா இருக்கு, பாஜகவும் tamilnadu ல கூட்டணி அமைச்சு போட்டுருக்காங்க. உங்களுக்கான தேசிய தலைமை யாரா இருக்கும்?
இல்லை, அதுதான் ஏற்கனவே பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்திட்டாரே. இப்போ இல்லைங்க, ஒரே விஷயம், ஏற்கனவே பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்த பல மாநிலங்கள் அது மாதிரி பிரதமர் அடையாளம் காட்டி தேர்தல் நடந்ததா இல்லையே.
ஏன்னா மாநில நலனுக்கு அது ஒரு உகந்ததா இருக்காது.
இப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல புரட்சி தலைவர் தனியாக தான் நின்னாரு அன்னைக்கு. இந்திரா காந்தி அம்மா அன்னைக்கு கருணாநிதி பேச்சை கேட்டு பாதி பாதி சீட்டு நாம எடுத்து வர சொல்லி சிஎம் மட்டும் எனக்கு கொடுன்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மா காலில் விழுந்து அன்னைக்கு ஆட்சியை கழிச்சாங்க. எண்பதுல தலைவர் நின்னாரு. தலைவர் நின்று என்ன ஆச்சு? இது தனியாக தானே ஒரு மகத்தான வெற்றி பெற்றாரு. சரி, எண்பதுல வெற்றி பெற்றாரு. தொண்ணூற்றி இது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாராளுமன்றத்தில் அம்மா தனியாக தானே வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணியோட இருந்தா நாங்கள். சரி, ஓட்டு சதவீதம் இருக்குது, எங்களுக்குன்னு பேஸ் ஓட்டு இருக்குது, அடிப்படையான வாக்கு வங்கி. சரி, ஒரு விஷயம் இவ்வளோ கேட்குறீங்களே, திமுக கேளுங்க. நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் என்னைக்காவது ஒரு தேர்தலில் கூட்டணி இல்லாமல் நின்று இருக்கீங்களான்னு கேளுங்க. இந்த கேள்விக்கு அவங்க வந்து பதில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்க வந்து யார் முதலியா சவாரி செய்யணும், இல்லை தான் வந்து சவாரி ஏற்றுன்னு போகணும், இதுதான் அவங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எங்களோட வர்றவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அனுகூலம், வரலன்னா அதை பற்றி கவலை இல்லாமல் நாங்கள் வந்து எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் தான் தோழமை இருக்குது. அந்த பலத்தோடு நாங்கள் சந்திக்கிறோம், வெற்றி பெறுறோம். அதனால் முப்பத்தெட்டு எம்பி நாங்கள் போய் ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு கெசட்லேயும் அதே போல் வந்து ஒரு ஆணை அமைக்கிறதுக்கும் ஒழுங்காற்றுக்குழு அமைக்கிறதுக்கும் அழுத்தம் கொடுத்ததுனால தானே வந்தது. கண்டெம்ட் போட்டோம் பெட்டிஷனை எங்கள் சுப்ரீம் கோர்ட்டில். திமுக செஞ்சுதா? இப்போ காவிரி பிரச்சனையில் வந்து இப்போ ஒரு மேகதாது விஷயத்தில் வந்து மத்திய அரசு வந்து கண்டு காணாமல் இருக்குது. ஆனால் அதே வந்து க tamilnadu அரசு என்ன பண்ணுச்சு, கண்டு காணாமல் இருக்குது, அழுத்தம் கொடுக்கலையே. அது மாதிரி எங்களால் எல்லாம் முடியுன்ற அடிப்படையில் தான் அந்த நம்பிக்கையில் தான் நிற்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.